வாழ்க்கையில் யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய சொல் நம் வாழ்க்கையை மாற்றும் என்று நமக்கு தெரியாது நம் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற மந்திர சொல் இந்த உலகத்திலேயே நாம செய்யற மிகப்பெரிய பிழை என்ன தெரியுமா நான் ஸ்பீக்கருக்கு முன்னால டீச்சர் என் கிளாஸ்ல யாரும் ஃபெயில் ஆனது இல்லை அதுதான் என்னுடைய வெற்றியா நான் கருதுறேன் யாரோ ஒருவருடைய வாழ்க்கையை வாழாமல் நம் வாழ்க்கை நாம் வாழ்வதற்கான லேட்ரல் திங்கிங்கை உங்களுக்கு கொடுக்கும் மிக சாதாரணமான ஒரு பள்ளிக்கூடத்தில் தான் படித்தேன் அந்த சாதாரணமான பள்ளிக்கூடத்தில் அசாதாரணமான ஆசிரியர்கள் எனக்கு கிடைத்தார்கள் சம்பாதித்துக் கொள்வது ஒரு பெரிய விஷயம் இல்லை அதுக்காக நம்ம இன்ஜினியரிங் படிக்கல வாழ்க்கையில் யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய சொல் நம் வாழ்க்கையை மாற்றும் என்று நமக்கு தெரியாது அது எந்த புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று கூட நமக்கு தெரியாது எவ்வளவு சீக்கிரமாக அந்த சொல் வந்து சேர்கிறதோ வாழ்க்கையில் அவ்வளவு சீக்கிரமாக மாற்றம் நிகழும் என்ன சிக்கல் தெரியுமா அந்த சொல் இதோ வந்து சேர்கின்ற அந்த வினாடியில் நம் கவனம் சிதறும் இல்லைன்னா சொல்லக்கூடியவர்களுடைய டோன்ல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்காது அவ்வளோ ஒரு அட்ராக்டிவ் ஃபேக்டர்ஸ் இருக்காது சொல் நம்மளை கடந்து போயிடும் நம் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற மந்திரச் சொல் நம் கவனச்சிதர்வின் காரணமாக நம்மை கடந்து போய் மறுபடியும் நம்மை வந்து சேர்வதற்கு முப்பது நாற்பது வருஷம் ஆயிடும் அதனால் கவனத்துடன் வார்த்தைகளை கேட்டுக்கொள்ளுங்கள் இன்னைக்கு ஃபவுண்டர் சேர்மன் இங்கே ஒரு மூன்று நிமிடங்கள் கூட அவர் பேசலை ரொம்ப ரொம்ப நுட்பமாக அவருடைய பேச்சு முடிஞ்சா மறுபடியும் நீங்கள் ரெக்கார்டிங் பண்ணி இருக்கீங்க திரும்பவும் நீங்கள் ஒரு வாட்டி அதை போட்டு பாருங்க ரொம்ப எளிமையா அவர் தன்னுடைய வாழ்க்கையினுடைய ரகசியத்தை நச்சல் மாதிரி கொடுத்துட்டு போனார் இந்த உலகத்திலேயே நாம் செய்யற மிகப்பெரிய பிழை என்ன தெரியுமா அப்படின்னு அவர் கேட்டார் சின்னதா யோசிக்கிறதுன்னு சொன்னார் அது அந்த வார்த்தையில் சொன்னார் நீங்க கூட கொஞ்சம் அப்படி கலகலத்தீங்க அந்த சொல்லுக்கு சில்லறையாக யோசிக்காதீங்கன்னு சொன்னார் நீங்க ரொம்ப கூர்மையா பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பிரின்சிபல் வாசித்த ரிப்போர்ட் இருக்குல்ல அது கொஞ்சம் நமக்கு போர் அடிக்கிறதா இருந்தாலும் தட் இஸ் ஹிஸ்டரி ஆஃப் திஸ் இன்ஸ்டிடியூஷன் ரொம்ப கூர்மையாக நாம் அதை கவனித்தோம் என்று சொன்னால் எவ்வளவு பெருமைக்குரிய ஒரு கல்லூரிக்குள் நம்முடைய வாழ்க்கை பாடம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நம்மால் புரிந்து கொள்ள முடியும் ஆனால் என்ன பிரச்சனை அப்படிங்கும் பொழுதுதான் கவனத்தை கூட்டுவதில் சொற்களை முழுமையாக உள்வாங்கிக் கொள்வதில் அதை சரியான வகையில் புரிந்து கொள்வதில் தான் பிரச்சனை இருக்கு நான் ஸ்பீக்கருக்கு முன்னால டீச்சர் பா இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு நான் டீச்சராக இருந்து நான் வெள்ளி விழா நாயகி ஆஸ் அ டீச்சர் என் கிளாஸ்ல யாரும் ஃபெயில் ஆனது இல்லை அதுதான் என்னுடைய வெற்றியா நான் கருதுறேன் ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதற்காக பிறந்தோம் எதற்காக இந்த வாழ்க்கையில் இந்த சூழலில் நாம் இருக்கிறோமோ அதுதான் நம்முடைய சூழலாக இருந்தால் அதில் இருங்கள் இல்லை என்றால் அதை விட்டு பெயர்ந்து போய் நமக்கான சூழலை நாம் கண்டுபிடித்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற பேருண்மை எனக்கு என் இருபத்தி இரண்டு வயதில் புரிந்தது வாழ்க்கை அப்படித்தான் நான் ஒரு விஷயத்தை உங்க எல்லார்கிட்டையும் சொல்றேன் எனக்கு என்னமோ இது இன்னைக்கு உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு என்னுடைய மனசுல இல்லை நான் என்னுடைய டைரியை புரட்டும் பொழுது இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதை சொல்லலாமோ அப்படின்னு தோணுச்சு ஜேம்ஸ் புச்னன் அப்படிங்கிற ஒரு அமெரிக்க அதிபர் அவர் வெள்ளை மாளிகையை விட்டு வெளியேறுகின்ற பொழுது அவருக்கு அடுத்ததாக பிரெசிடென்டா பொறுப்பு எடுத்துக்கொண்டவர் ஆப்ரஹாம் லிங்கன் ஆப்ரஹாம் லிங்கன் இப்படி உள்ள போறார் ஜேம்ஸ் புச்சனன் இப்படி வெளியில் வரார் பேருமே அந்த ரெண்டு ரொம்ப நுட்பமா ஒரு செய்தியை லிங்கன் பதிவு செய்கிறார் எனக்கு எப்பவுமே எது பிடிக்கும் என்று சொன்னால் ரீடிங் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதை விட ரொம்ப பிடிச்சமான விஷயம் ரீடிங் இன் பிட்வீன் லைன்ஸ் ரீடிங் இன் பிட்வீன் லைன்ஸ் அப்படிங்கிறது யாரோ ஒருவருடைய வாழ்க்கையை வாழாமல் நம் வாழ்க்கை நாம் வாழ்வதற்கான லேட்ரல் திங்கிங்கை உங்களுக்கு கொடுக்கும் நான் ரொம்ப வியந்த அந்த சொல்ல சொல்லி என்னுடைய பேச்சை நான் தொடர்கிறேன் அவர் சொன்னார் மிஸ்டர் லிங்கன் நான் வெள்ளை மாளிகையை விட்டு வெளியேறுகின்ற பொழுது நான் அனுபவிக்கும் இந்த மகிழ்ச்சியை நீங்கள் உள்ளே நுழையும் போது பெற்றால் நீங்கள்தான் இந்த நாட்டின் மிக மகிழ்ச்சியான மனிதர் ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு ஸ்டேட்மெண்ட் இது நான் வெளியேறுகின்ற பொழுது இருக்கின்ற மகிழ்ச்சி நீ உள்ளே வருகின்ற பொழுது உனக்கு இருக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகிறார் நான் இந்த வார்த்தையை குழந்தைகளை உங்களுக்கான வார்த்தைகளாக விட்டுறேன் நீங்கள் எல்லோருமே இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் லெவல் இஸ் அபவ் ஒரு வார்த்தையை நீங்கள் சரியாக புரிந்து கொள்வது தான் உங்களுடைய வெற்றி இருக்கிறது நான் ஒன்று சொல்லட்டுமா இது அப்படியே அப்ளிகேப அப்ளிகபிளாக ஆக்கி அப்ளிகேஷனில் உங்களுக்கு சொல்கிறேன் இந்த காலேஜ்குள்ளே நீங்கள் நுழையும் பொழுது உங்களுக்கு இருந்த மகிழ்ச்சி நீங்கள் வெளியேறுகின்ற பொழுதும் உங்களுக்கு இருக்க வேண்டும் ரொம்ப முக்கியம் இந்த இந்த என்ட்ரி எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம் சில பேருக்கு அது சாதாரணமாக இருந்திருக்கலாம் ஆனால் நான் உங்களுக்கு நான் ஒரு வார்த்தையை சொல்லுகிறேன் எந்த இன்ஸ்டியூஷனுக்குள்ளே நீ படிக்கிறதுக்கு நுழையிறியா அந்த மனநிலையை விட உன்னுடைய வெளியேற்றம் இருக்கல இந்த கல்லூரியை விட்டு பி ரெஸ்பெக்ட்ஃபுல் அது ரொம்ப ரெஸ்பெக்ட் வெளியேறுகின்ற பொழுது இருக்கக்கூடிய அந்த ரெஸ்பெக்ட் இருக்கு இல்லையா அதை நீ தேட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் பல பேர் பல நிலைகளில் சில வார்த்தைகளை உனக்கு சொல்லி இருப்பார்கள் நான் பார்க்கிற ஒரு பேருண்மையை உனக்கு இந்த ஆண்டு விழாவில் சொல்லுகிறேன் மிகப்பெரிய கனவுகளோடு தான் ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கு ஒரு பையன் படிக்க ஆனால் அவனுடைய வயதும் அவன் சேர்ந்திருக்கக்கூடிய பியர் குரூப் இருக்குல்லையா அதுவும் அவனுடைய வருங்காலத்தை முடிவு செய்கிறது ஒருபோதும் அதற்கலோ பண்ணாத நான் மிக சாதாரணமான ஒரு பள்ளிக்கூடத்தில் தான் படித்தேன் அந்த சாதாரணமான பள்ளிக்கூடத்தில் அசாதாரணமான ஆசிரியர்கள் எனக்கு கிடைத்தார்கள் அந்த அசாதாரணமான ஆசிரியர்களினுடைய நுட்பமான வழிகாட்டுதலை நான் பற்றி கொண்டேன் என் படித்த பல பிள்ளைகள் அதை கொள்ளவே இல்லை என்பதனை இன்றைக்கு நான் அவர்களை சந்திக்கின்ற பொழுது நான் பார்க்கிறேன் அதே வகுப்பறைதான் எனக்கு கிடைத்தது அவர்களுக்கும் கிடைத்தது ஆனால் அதை அவர்கள் எப்படி அப்ளிகேஷன்ல கொண்டு வந்தாங்க அப்படிங்கறதுல தான் இருக்கக்கூடிய அந்த வெற்றி தோல்வி நிர்ணயிக்கக்கூடிய ஒரு புள்ளி சாதாரணமாக ஒருவர் சொல்லிட்டு போயிடுவாங்க எனக்கு தெரிஞ்சு நான் சேர்மனுடைய மிஸ்ஸஸ் கிட்ட கேட்டேன் ஆக்டிவ் சேர்மன் மிஸ்ஸஸ் கிட்ட கேட்டேன் மேடம் என் பக்கத்தில் பிரின்ஸிபல் இல்லை இல்லைன்னா பிரின்ஸிபல் கிட்ட தான் கேட்டிருப்பேன் இந்த காலேஜ்லேருந்து வெளியில் போகிற கேம்பஸ் செலக்ட் ஆகிட்டு போகிற பையன் பொண்ணு இவங்களுடைய ஆனுவல் சேலரி என்ன அப்படின்னு கேட்டேன் அவர்கள் சொன்னது ஒருவேளை குறைவாக கூட இருக்கலாம் அவங்க சொன்னாங்க நாங்கள் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் வாங்குறாங்க பிள்ளைகள் என்று சொன்னார் இப்போ ஃபைவ் லேக்ஸ் அப்படின்னா ஒரு இன்ஜினியரிங் படித்த பிள்ளை வருடத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் சம்பாதிப்பது என்பது அவ்வளவு ஏற்புடையது இல்லை ஃபவுண்டர் சேர்மன் தன்னுடைய பேச்சிலே இந்த ஊதிய விஷயத்தை நான் கேட்பதற்கு பிறகு பேசியிருக்கிறேன் நான் அவர்கிட்ட நான் கேட்டேன் இந்த குழந்தைகள் வெளியில் போகும்போது எவ்வளோ சம்பாதிக்கிறாங்கன்னு கேட்டேன் அது கேட்டதற்கு பிறகு நான் கேட்டது அவருக்கு தெரியாது அதற்கு பிறகு அவர் பேசும்போது சொன்னார் வருடத்திற்கு மூன்று நான்கு லட்சம் ரூபாய் சம்பாதித்துக் கொள்வது ஒரு பெரிய விஷயம் இல்லை அதுக்காக நம்ம இன்ஜினியரிங் படிக்கலை நான் உங்களுக்கு இப்பொழுது சொல்லுகிறேன் பிள்ளைகளை நான் வெற்றி பெற்றவள் வெற்றியை ருசிப்பவள் நான் வெற்றியினுடைய கனி எப்படி உங்களுடைய சப்ஜெக்ட் எனக்கு தெரியாது ஆனால் வாழ்க்கை எப்படி வெற்றி பெற வேண்டும் என்கின்ற ஃபார்முலா எனக்கு தெரியும் அந்த ஃபார்முலாவை உனக்கு என் மொழியில் புரிய வைக்க முயற்சி செய்கிறேன்